வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்கள். மே இரண்டாம் தேதி துவங்க இருக்கின்ற நமது புதிய ஆனந்த யோக பயிற்சி சார்ந்த ஒரு ஆடியோ பதிவு இது. இதை நீங்கள் எல்லாருமே தெளிவாக முழுமையாக கேட்டு இந்த ஆடியோ பதிவு படி ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது மே இரண்டாம் தேதி வியாழக்கிழமை நாம் வந்து இந்த புதிய ஆனந்த யோக பயிற்சி தொடங்குகிறோம். இந்த யோக பயிற்சியில் பதிமூணு வயதுக்கு மேற்பட்ட ஆண் பெண் எல்லாருமே இணையலான்னு சொல்லியிருக்கிறோம். ஜாதி, மத, இன, மொழி பாகுபாடு இல்லாமல் இணையலான்னு சொல்லியிருக்கிறோம். இது வந்து மிக மிக எளிமையான யோக பயிற்சி. அதனால் தொண்ணூறு வயது இருக்கிறவங்க கூட இந்த பயிற்சியை ஈஸியாக செய்ய முடியும். அதனால் எல்லா வயதினரும் இணையலாம். இதில் இணையும் போது இல்லறத்தை விட்டுட்டு வரணும்னு கட்டாயம் இல்லை. இல்லறத்தோடு இருந்து தான் இந்த யோக பயிற்சியை செய்யணும். அதே போல் இந்த பயிற்சிக்கு நீங்கள் உணவில் பெரிதாக எதையும் கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லியிருக்கிறோம். சரிங்களா? இது போன்ற இந்த தலைமுறையில் நம்ம வாழ்கிற இந்த நவீன வாழ்க்கைக்கு தகுந்த ஒரு எளிமையான யோகா, தியானம் மற்றும் பல்வேறு விதமான தியானங்கள், தத்துவ விளக்கங்கள், சித்தர்களுடைய பயிற்சிகள் எல்லாமே நாம் வந்து கொடுக்க போகிறோம். அதனால் இந்த வாய்ப்பை நம்ம எல்லாருமே நல்லா பயன்படுத்திக்கணும். சரி, இதற்கு நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்னா, முதல்ல இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறவங்களுக்கு ISM யோகா அப்படின்னு சொல்லிட்டு ஒன் டூ த்ரீ ஃபோர்னு ஒரு பத்து வாட்ஸ்அப் குரூப்போட லிங்கை வந்து நாங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணோம். அந்த பத்து வாட்ஸ்அப் குரூப்பில் ஏதோ ஒரு குரூப்பில் நீங்கள் வந்து இருக்கணும். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு குவாலிஃபிகேஷன். அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நாம் இருக்கிறோமா அப்படின்னு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. அதாவது ISM யோகா மே இரண்டு அப்படின்னு போட்டு WhatsApp group one two three four five சிக்ஸ்ன்னு number போட்டிருக்கோம். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பத்து வாட்ஸ்அப் குரூப்பில் ஏதோ ஒன்றில் நீங்கள் இருக்கணும். சரிங்களா? சரி, அதற்கு அடுத்தது அந்த குரூப்பில் நீங்கள் அந்த மே ரெண்டாம் தேதி இணையிறதுக்கு ஒரு லிங்க் வந்து ஒன்று அனுப்புவோம். சரிங்களா? இப்போ இந்த ஆடியோக்கு கீழேயே இந்த மாதிரி ஜூமில் இணைய இந்த லிங்கை தொடவும் அப்படின்னு சொல்லி ஒரு லிங்க் அனுப்புவோம். அந்த லிங்கை டச் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து ஜூமில் வந்து வகுப்பை அட்டன் பண்ண முடியும். சரிதானுங்களா? இல்லை ஜூமில் வர்றதுக்கு தெரியல அப்படின்னா யூடியூபுக்கு இன்னொரு லிங்க் அனுப்புவோம். அந்த யூடியூப் லிங்க்கை டச் பண்ணிங்கன்னா உங்கள் யூடியூபுக்குள்ளே போய் நீங்கள் இந்த வகுப்பை அட்டன் பண்ணலாம். அதனால் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஜூம் தெரிஞ்சவங்க ஜூமில் வாங்க, ஜூம் தெரியாதவங்க யூடியூப்பில் வாங்க. சரிதானுங்களா? அந்த ஜூம் அப்படிங்கிறது நீங்கள் வாட்ஸ்அப் அப்படின்னு வச்சுக்கிற மாதிரி அது ஒரு அப்ளிகேஷன். அது எப்படி டவுன்லோடு பண்ணணும், அதில் எப்படி இணையணுங்கிற ஒரு வீடியோவும் இந்த ஆடியோ பதிவுக்கு கீழே நான் வந்து தெளிவாக அந்த வீடியோவும் போடுறேன். அதையும் ஒன்றுக்கு ரெண்டு முறை பாருங்கள். சரிதானுங்களா? இல்லை அது சிரமமாக இருக்குதுன்னா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நீங்கள் யூடியூப்பில் இணைஞ்சிக்கலாம். அதுக்கு நீங்கள் எந்த செட்டிங் பண்ண வேண்டாம். அந்த லிங்க்கை தொட்டிங்கன்னா போதும். சரிங்களா? அப்போது இதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கோம்னா, இன்றைக்கி இருபத்தி எட்டாம் தேதி, இன்றைக்கி இந்த ஆடியோ பதிவு கூட அந்த டீட்டெயில் போடுறேன். நீங்கள் இருபத்தொம்போது, முப்பது, ஒன்று இந்த மூன்று நாள்லேயும் நம்ம நிறையா நிகழ்ச்சி அந்த ஜூமில் யூடியூப்லலாம் நடத்திட்டுருக்கோம். நீங்கள் விருப்பம் இருந்தால், வாய்ப்பு இருந்தால், நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிறப்ப நீங்கள் இந்த ஜூமுக்குள்ளே வந்து நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா அந்த ரெண்டாந்தேதி நம்ம வரப்போகிறோம் அப்படிங்கிறதுனால அந்த அன்னைக்கு ஃபஸ்ட்டாக வர்றப்ப உங்களுக்கு ஏதாவது சிரமம் இருக்குதா அப்படின்னு செக் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் ஒரு முறை இந்த மூணு நாள் உங்களுக்கு டைம் இருக்குது. இந்த மூணு நாளில் நீங்கள் ஒரு முறை இந்த லிங்க்கை டச் பண்ணி அந்த டைமில் உள்ளே வந்து பாருங்கள். காலையில் நாளை காலிலிருந்து நிகழ்ச்சி நடக்குது நம்ம ஜூமில். நைட்டு வரைக்கும் நிறைய நிகழ்ச்சி நடக்குது. அந்த எந்த நிகழ்ச்சியில் வேணாலும் நீங்கள் உள்ளே வந்து ஜஸ்ட்டு என்ன நடக்குது, எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். சரிங்களா? இந்த மூணு நாள் நீங்கள் உள்ளே இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு உள்ளே வந்து செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதே போல் மே மாதம் ரெண்டாம் தேதி காலையில் பத்து முப்பது மணிக்கு வகுப்பு தொடங்கும். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் பத்தை ஹாலுக்கெல்லாம் உள்ளே வர்றதுக்கு பிளான் பண்ணிக்கோங்க. சரிதானுங்களா? நம்ம ஜூமில் வந்து ஐநூறு பேர் வரைக்கும் தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதில் கிட்டத்தட்ட இப்போ ஒரு மூவாயிரம் நாலாயிரம் பேருக்கு மேலே நம்ம வந்து சேர்ந்துருக்குறோம். அதனால் ஜூம் வந்து ஐநூறு பேர் வரைக்கும் தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முதல்ல ஜூமில் வர்றவங்க ஜூமில் இணைஞ்சிக்கலாம். மிச்சம் இருக்கிறவங்க நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். நம்ம யூடியூப்பில் அந்த லிங்க் கொடுப்போம். அந்த லிங்க்கை டச் பண்ணி எத்தனாயிரம் பேர் வேணாலும் இணைஞ்சிக்கலாம். அதனால் நீங்கள் இணைய முடியாது அப்படின்னு எந்த விதமான கவலைப்பட வேண்டாம். பட்டு ஜூமில் ஐநூறு பேருக்கு மேலே போச்சுன்னா உங்களால் ஜூமில் இணைய முடியாது அப்படின்னு வரும். அப்படி வந்துச்சுன்னா நீங்கள் அந்த குரூப்புக்குள்ளே போய் யூடியூப் லிங்க் இருக்கும், அதை தொட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இவ்வளோ தான். ரொம்ப ரொம்ப சிம்பிள். நல்லா ஃப்ரீயாக ரிலாக்ஸாக நீங்கள் வந்து வரணும். இந்த பயிற்சி வந்து நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக வந்து அட்டன் பண்ணணுங்கிறதுக்காக நம்ம இதை ப்ரீ பிளானாக சொல்கிறோம். அதனால் இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா? அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் இருக்கணும். இரண்டாவது, அதில் எப்படி உள்ளே வர்றதுங்கிற லிங்க்கை வந்து இதில் கொடுத்துருக்கோம். அதையும் நீங்கள் வந்து இந்த ரெண்டு மூணு நாளில் சும்மா ஃப்ரீயாக இருக்கிறப்போ உள்ளே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஜூம் ஓப்பன் இல்லாத டைமில் அது உள்ளே வராது. எந்தெந்த டைம் ஓப்பனாக இருக்குங்கிறதையும் உங்களுக்கு ஒரு மெசேஜ் நான் கொடுக்குறேன். அது வேணால் இப்போ வேணால் சொல்லிடுறேன், கீழே வந்து லீ டீட்டெயிலும் கொடுக்குறேன். காலையில் நாலே காலிலேருந்து ஏழு ஏழரை வரைக்கும் ஜூம் காலையில் ஓப்பனில் இருக்கும். நீங்கள் எப்போ வேணால் உள்ளே வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஒன்பது மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் ஜூம் ஓப்பனில் இருக்கும். அதுக்கப்புறம் மணி பன்னிரெண்டுலேருந்து ஒன்றரை மணி வரைக்கும் ஜூம் ஓப்பனில் இருக்கும். அதுக்கப்புறம் மூணு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். அப்புறம் அஞ்சே காலிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழரை எட்டு மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். எட்டரை மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். இப்படி கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு மணி நேரம் ஓப்பனில் இருக்கும். அந்த ஓப்பனில் இருக்கிற டைமில் நீங்கள் ஜூம் லிங்க்கை டச் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா உள்ளே வந்து நீங்கள் நிகழ்ச்சி நடக்கிறத பார்க்கலாம். சரி, வந்து அதில் வீடியோலேயோ ஆடியோலேயோ பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த பேச்சு உங்களுக்கு கேட்குதான்னு மட்டும் செக் பண்ணிட்டீங்கன்னா போதும். சரிங்களா? அது எப்படி வர்றதுங்கிறது அப்படிங்கிறதுக்கான விளக்க வீடியோவை நான் இதில் அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்கேன். இதில் வர்ற விஷயத்தை தயவுசெய்து ஒன்றுக்கு ரெண்டு முறை பாருங்கள். சரிங்களா? இல்லை ஜூம் வர்றது சிரமமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக யூடியூபுக்குன்னு ஒரு லிங்க் அனுப்புவோம். இந்த ஜூமுக்கு வர்ற லிங்க் வந்து எப்போவுமே ஒரே லிங்க்கு தான், மனசில் வச்சுக்கோங்க. இந்த ஜூமில் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு லிங்க் வந்து எப்போவுமே ஒரே லிங்க்கு தான். பட் யூடியூபுக்கு மட்டும் டெய்லி டெய்லியும் புது புது லிங்க் வந்து அந்த குரூப்பில் ஷேர் பண்ணுவோம். அதனால் நீங்கள் யூடியூப்பில் வர்றதா இருந்தால் அந்தந்த அன்னைக்கு எப்பப்போல்லாம் உங்களுக்கு வகுப்பு இருக்குன்னு சொல்கிறோமோ அந்தந்த அன்னைக்கு உங்களோட வாட்ஸ்அப் குரூப்புக்குள்ளே அந்த பத்து குரூப்பில் ஏதோ ஒரு குரூப்புக்குள்ளே போய் அந்த லிங்க்கை டச் பண்ணி நீங்கள் உள்ளே வரணும். சரிங்களா? இது மட்டும்தான் ஒரு சின்ன விஷயம். இதை நீங்கள் ஈஸியாக ஃபாலோ பண்ணிக்கலாம். அது போக இன்னும் ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பயிற்சியில் சேர்றவங்க உங்களுக்கான விபரத்தை பதிவு பண்ணணும். ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் மாதிரி வச்சுக்கோங்களேன். நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க, எந்த நீங்கள் என்ன வயதில் இருக்கீங்க, உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குது, இந்த மாதிரி சில விபரங்கள் கேட்டிருப்போம். ஏன்னா எங்களுக்கு வந்து எவ்வளோ பேர் வந்திருக்காங்க, என்ன ஏஜில் வந்திருக்காங்க, என்ன ப்ராப்ளத்தில் வர்றாங்க, நாம் எப்படி அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண முடியும், அதுக்கு என்ன உங்களுக்கான பயிற்சி கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு சர்வே எடுக்கிறதுக்காக அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து உங்களுக்கு அனுப்புவோம். அது முடிஞ்சால் இன்றைக்கி அனுப்புகிறோம், இல்லை அப்படின்னா ஒரு நாள் கழித்து அனுப்புகிறோம். நீங்கள் இந்த ரெண்டு மூணு நாள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில்லப் பண்ணி நீங்கள் அனுப்பிச்சிடலாம். சரிதானுங்களா? இவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் தயவு செஞ்சு இன்னும் நீங்கள் நிறைய ஷேர் பண்ணுங்க இதையே.
ஷேர் பண்ணி அவங்க எல்லாருக்கும் இந்த பயிற்சி போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். நிச்சயமாக மற்றவங்க லைஃப்பில் நாம் ஒரு நல்லது செஞ்சால் இறைவன் நம்ம லைஃப்பில் நிச்சயமாக நல்லது செய்வான். சரிதானுங்களா? ஒரு தென்னங்கன்று வச்சிங்கன்னா நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான தேங்காய் இயற்கை கொடுக்குது, இறையாற்றல் கொடுக்குது. அப்போ நம்ம செய்கிற ஒவ்வொரு நல்லதுக்கும் பல மடங்கு நன்மை நமக்கு உண்டு. இந்த ஒரு அரிய வாய்ப்பு. நம்ம ஆறு மாதத்துக்கு ஒரு முறை தான் இந்த பயிற்சி தொடங்குகிறோம். இந்த பயிற்சி இப்போ மே விட்டுட்டோம்னா இனி அடுத்த ஆறு மாதம் கழித்து நவம்பர்லேயோ டிசம்பர்லேயோ தான் தொடங்குவோம். அப்போது இந்த வாய்ப்பை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும், உங்கள் சொந்த பந்தங்கள், நண்பர்கள், ஏன்னா இன்றைக்கி உடலில் நோய் இல்லாதவங்க யாருமே கிடையாது, மனதில் குழப்பங்கள் இல்லாதவங்களே கிடையாது. கோபம், ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷனு, குடும்ப உறவுகளில் சிக்கல், பொருளாதார பிரச்சனை, கடன் தொல்லை, இது எல்லாத்துலேயும் சிக்கிட்டு எல்லாம் தவிக்கிறோம். அது எல்லாத்துலேருந்தும் நம்மளை காப்பாற்றுறதுக்கு தான் குருமகான்கள் இந்த பயிற்சி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக நீங்கள் எல்லாருமே அதில் இருந்து மீண்டு வந்து ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ முடியும். நிச்சயமாக இந்த வாய்ப்பை நீங்களும் பயன்படுத்துங்க. உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் இந்த மெசேஜை ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக நான் ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன்ல, இந்த மே ரெண்டாம் தேதிக்காக ஒரு வீடியோ பண்ணியிருக்கிறோம். அந்த வீடியோவையும் இந்த பத்து வாட்ஸ்அப் குரூப் இருக்கிற லிங்கையும் உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். சரி, உலகத்தில் எந்த மூலையில் யார் இருந்தாலும் தமிழ் தெரிகிறவங்க இருந்தால் நிச்சயமாக இதில் ஜூமில் யூடியூப்பில் கலந்துக்கலாம். சரிதானுங்களா? வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அனைவருக்கும் நன்றி. நான் வேறு ஏதாவது மெசேஜ் இருந்தால் இந்த ரெண்டு நாள் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த மெசேஜையை ஒன்றுக்கு ரெண்டு முறை கேட்டு தெளிவாக பயன்படுத்துங்க. சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.